கலைஞர் நூற்றாண்டு விழா இன்று கென்னடி ஸ்கொயர், வ உ சி நகர் இந்த இடத்தில் அன்னதானம் நடந்து வருகிறது. இதுவரை ஒரு நூறு பேருக்கு மேல் வந்து சாப்பிட்டு செல்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு தட்டு, பொங்கல், வடை, இனிப்பு எல்லாவற்றையும் அங்கே இதுபோல இருக்கை வசதி வைத்து அவர்கள் வழங்கி வருகிறார்கள். அதை படம் எடுப்பதற்குத்தான் வந்தேன். அமுதம், அமுத கரங்கள்.
என்ன சார்?
ஆ படம் எடுக்க அமுத கரங்கள்.
அமுதா
ஆ அமுத கரங்கள்னு போட்டிருக்காங்க. அன்னதானம் கொடுக்கறது. ஆமாம்,
கட்சிதா?
ஆ ஆமாம், கட்சி தான். இதோ இது இருக்க, அவன் கட்சியெல்லாம் இருக்குதே. இதோ கட்சியெல்லாம் இருக்க, இங்கே கட்சி இருக்குது, இங்கே இருக்குது. ஐயா அப்படியே ஒரு ஒரு ஐயா ஒரு பேட்டியாக சொல்லுங்கள், அப்படியே என்னங்கிறது சொல்லுங்கள் அப்படியே.
என்னய்யா
என்ன இதை எப்படி பண்ணுறோங்கிறதுக்காக முதல்.
இது வந்து மார்ச் மூணாம் தேதி ஆரம்பித்தது.
ஆ சரி சரி
தளபதி ஐயா முதலமைச்சரோட பிறந்த நாள் அன்று டெய்லி ஒரு நாளுக்கு ஆயிரம் பேருக்கு இந்த சிறப்பு அன்னதானம்.
ஆ சரி
கிட்டத்தட்ட பன்னெண்டு வகையான பொருளுங்கள் கொடுக்குறோம்.
ம்
இது ஒரு ஒரு இடத்துல வந்து ஐநூறு பேருன்னு சொல்லி ரெண்டு வட்டத்தில் ஒரு நாளுக்கு கிட்டத்தட்ட இன்றைக்கி நூற்றி எழுபத்தோராறு நாள் தொடர்ந்து கொடுத்துன்னு வந்துன்னு இருக்கோம்.
ம் ஆ ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். சரி
கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கொடுப்போம். இது நன்றி.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சரி, நல்லது, அவ்வளோதான். இந்த படம் எடுத்து நம்முடைய சேனலில் போடுவேன்.
நாளைக்கு கூடமா? நாளைக்கு கூடமா?
டெய்லி இருக்கு.
என்னையிலேருந்து ஆரம்பம்
இன்றைக்கி இந்த இடம் தான்
நூற்றி எழுபத்தி ஒன்றாவது நாள் இன்னைக்கு கிழக்கு மாவட்டம் மட்டுமே கொடுத்துன்னு வரோங்க. ஒரு ஒரு நாள் ஒரு
எல்லாம் கொடுக்குறேன். திருவிழா வச்சு இது என்னென்ன ஐட்டம் இருக்குது? என்னென்ன இதை பற்றி இது இருக்குது, பொங்கல் இருக்குது, இட்லி இருக்குது, அது இனிப்பு இருக்குது, வடை இருக்குது. சரி சரி, நல்லது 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 நல்லது. ஓகே, வந்து முடிஞ்சது. சரி.